ஆனா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு ஈசன் நிச்சயமா படுவார். அவர் நினைச்சாருன்னா தொலைச்சான். அவன் ஏழு தலைமுறை தலைமுறை தொலைச்சது. ஒரு செகண்ட் அவர் நினைச்சாருன்னா அவுணர் பண்ணி அத்தனை பேர் செத்து போனான். செஞ்சவன் மூணு பேர் தான் தப்பு பண்ணினான். செஞ்சவன் மூணு பேர் தான் தப்பு பண்ணினான். கொலமே ஆயிடும். ஆனா சொல்ல சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றேன், நான் சொல்லல எதுவுமே. என் மேல வழக்கே போட முடியாது. போடுங்க சுந்தரர் மேல வழக்க, செத்துருவீங்க செத்துருவீங்க. எங்க சுந்தரட்ட வழக்கு போட ஒருத்தர் வந்தாரு, அவரே மயங்கி தான் போனாரு. வழக்கு போட வந்தவர் மயங்கி தான் போனாரு. சுந்தரா சுந்தரான்னு பின்னாடி தான் போனாரு. அதனால ஒரு கேள்வி எழுந்தனா நேர சுந்தரன் போய் கேள்வி. அப்ப அவுணர் பண்ணி அத்தனை பேரு சாவறதுக்கு காரணமா இருந்தவா மூணே பேரு. இப்ப தமிழ்நாட்டுல எல்லாரும் சாவறதுக்கு காரணமா இருந்தா ஒரு பத்து பேர் இருப்போம்னு நினைக்கிறேன். பத்து பேர் இருப்போம். ஏன்னாங்கய்யா அடியாரெல்லாம் வெளியில நிறுத்தியாச்சு, கதவை சாத்தியாச்சு, உள்ள உட்கார கயிறு கட்டியாச்சு. இவரு என்னெல்லாமோ பண்ணிதான் பாக்குறான். ஞான சம்பந்தம்.
நாடேறும் புகழ் ஞான சம்பந்தன், நாடு ஏறும் புகழ் ஞான சம்பந்தன், பொன் சேடேறும் கொச்சை நேர் பலம் செய்து நை மாடேறும் தையல் வாட மலர்ந்தனை கோடேறும் கொடியாய் கொல்லை பேரோடு பன்னிரு பேரோடு மண்ணி நின்ற மண்ணி நின்ற நீர் மண்டல நீர் மண்டல படப்பை படப்பை பிரமாபுரம் பிரமாபுரம் நீர் அணிந்த நீர் அணிந்த நீர் அணிந்த கார் மண்டல கார் மண்டல கண்டத்து கண்டத்து என் தடந்தோழன் என் தடந்தோடு கருணை பெற்ற கருணை பெற்ற தார் தார் மண்டலம் மண்டலம் அணி அணி சம்பந்தன் மேனிய சம்பந்தன் தன்பதியே இரவும் பகலும் இரவும் பகலும் நின் பாதத்து அலர் நின் பாதத்து அலர் என் வழி முழுதும் என் வழி முழுதும் பரவும் பரிசே பரவும் பரிசே அருள் கண்டார் அருள் கண்டார் இந்த இந்த பாரகத்தே பாரகத்தை பிரபும் பிரபு பரமத பரமத கோளரியே கோளரியே குல வெள்வளைகள் குல வெள்வளைகள் தரளம் சரியும் தரளம் சரியும் கடல் புடை சூழ்ந்த கடல் புடை சூழ்ந்த தராய் மன்னனே தராய் மன்னனே கவிக்கு தகுவன கவிக்கு தகுவன கண்ணுக்கினியன கண்ணுக்கினியன கேட்கில் கேட்கில் இன்பம் இன்பம் செவிக்கு தகுவன செவிக்கு தகுவன சிந்தைக்குரியன சிந்தைக்குரியன கவிக்கண் சிறுமிய கவிக்கண் சிறுமிய முற்றில் புகழ்ந்து முற்றில் புகழ்ந்து தம் தம் சிற்றில் தோறும் சிற்றில் தோறும் குவிக்க குவிக்க திரை பறக்கும் திரை பறக்கும் கொச்சை நாதன் கொச்சை நாதன் குறைக்கடலே குறைக்கடலே மேதகும் மேதகும் திகழ் திகழ் பூக பூக நாக நாக சண்பக சம்பக சூத சூத வேரி வேரி மண்டரை மண்டரை சோலை சோலை ஆலை ஆலை துன்றிய துன்றிய காழிநாதன் காளிநாதன் அந்தணர்கோர் அந்தணர்கோர் வன் புகழாளி வன் புகழாளி என் ஆணை எம் ஆணை வன் புகழாளி வன் புகழாளி ஞான சம்பந்தன் ஞான சம்பந்தன் மேவும் மேவும் தார் நினைந்து அயர்வேனை அயர்வேனை நீதி அன்றன நீதி அன்றன பேசும் பேசும் யாயும் யாயும் இந்துவும்
சாவுடா சாவுடா சாவன் செத்துருவான். கதவாட கதவடிச்சவனுக்குலாம் அந்த பாவங்கள்லாம் அந்த பாவங்கள்லாம் கதவடைச்சா அடியாருக்கு மட்டமான ஆட்சி, மட்டமான ஆட்சி, மட்டமான ஆட்சி.
திருவொற்றியூரில் இருந்த திருஞான சம்பந்தரை சிவனடியார்களும் சிவநேசச் செட்டியாரும் திருமயிலை தலத்திற்கு மனமுருகி அழைத்தார்கள். தமிழ்ஞான சம்பந்தரும் வருவதாக இசைந்தார். திருவொற்றி ஊரிலிருந்து திருமயிலை வரை வழியெங்கும் பூப்பந்தல் அமைத்து புகலி வேந்தரை அழைத்து வந்தார்கள். உமாதேவியார் மயிலாக இருந்து தவம் இயற்றிய தலம் திருமயிலாப்பூர். தவமிருந்து ஆடி சிவனும் மயிலாக மாறி மாயூரநாதர் ஆகி ஆடிய அபயாம்பிகையை ஏற்ற தலம் திருமயிலாடுதுறை. மயிலையே கைலை, கைலையே மயிலை என்று போற்றப்படும் திருமயிலை வந்தடைந்தார் திருஞான சம்பந்தர். சிவநேசர் திருஞான சம்பந்த பெருமானின் மேல் கொண்ட பக்தியால் தன் உடைமைகளையும் தன் ஒரே மகள் பூம்பாவையையும் அவருக்கே அர்ப்பணித்து வாழ்ந்தார். பாம்பு தீண்டி பூம்பாவை மறைந்தாலும் அவரது சாம்பலை சம்பந்த பெருமானிடம் ஒப்படைத்து கண்ணீர் உகுத்தார் சிவநேச செட்டியார். சாம்பல் குடத்தை மயிலை கோயிலின் வாசலில் வைத்து திருஞான சம்பந்த பெருமான் மட்டிட்ட புன்னயம் காணல் எனத் தொடங்கும் ஒரு பதிகம் பாடி முடித்தார். கருணையே உருவான கபாலி ஈஸ்வரனும் கேட்டதையெல்லாம் வழங்கக்கூடிய கருணை மிக்க கற்பக அன்னையும் தமிழ்ஞான சம்பந்தருடைய தேவையை அறிந்து பூம்பாவைக்கு உயிர் கொடுத்தார்கள். இதை சேக்கிழார் அழகாக திருத்தொண்டர் புராணத்தில் பதிவு செய்துள்ளார். மண்ணினில் அடியார் பெரும் பயன் மதிசூடும் அன்னலார் அடியார் தமக்கு அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர்தம் நல் விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் உலகோர் கண்முன் எழுகவே என்று சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தில் இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்துள்ளார். அடியாருக்கு அன்னம் அளித்தல், பல்வேறு கொடைகள் தந்து நல் விழா கொண்டாடுதல், இதனால் இறை அருள் பெறுவதென்பது உண்மையென்றால் குடத்திலிருந்து பூம்பாவை எழுகவே என்றார். மண்ணும் சாம்பலும் பெண்ணாகி பூம்பாவையாய் உயிர் பெற்று எழுந்தது. பதிகம் பாடி மயிலையில் உயிர் தந்த இத்திருப்பதிகம் கேட்போருக்கு கேட்டதையெல்லாம் வழங்கும் சிறப்பு மிக்கது. இத்திருமயிலையில் அருணகிரிநாத பெருமான் யானையின் மேல் அழகாக அமர்ந்திருக்கக்கூடிய சிங்கார வேலரை தரிசித்து பத்து திருப்புகழ் பாடி உருகியுள்ளார். அழகையணி கார்குளத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருள் பரவு பாடல் பெற்ற குமரேசா என்று திருப்புகழில் பூம்பாவை உயிர் பெற்ற அருள் நிகழ்வை அருணகிரிநாதர் போற்றுகின்றார். மனத்துக்குள் பூசைகள் நிகழ்த்தி வாய் திறந்து பாடி பரவாமல் சிவனருள் பெற்ற வாயிலார் நாயனார் வழிபட்ட தலம் இது. உலகப் பொதுமறை தந்த திருவள்ளுவர், ஐயடிகள் காடவர்கோன், பாம்பன் சுவாமிகள் ஆகியோர் திருமயிலையில் வழிபட்டு அருள் பெற்றனர். புன்னை மரம் இங்கு தல மரமாக விளங்குகிறது. திருஞான சம்பந்தர் சீகாமரம் பண்ணில் மட்டிட்ட புன்னை எனத் தொடங்கும் இப்பதிகம் பாடித்தான் பூம்பாவையை எழுப்பினார். கபாலீஸ்வரம் அமர்ந்தவனின் ஐப்பசி ஓணவிழா, தொல் கார்த்திகை திருநாள் விளக்கீடு, மார்கழி திருவாதிரை நாள், தைப்பூச விழா, மாசிக் கடலாட்டு, பங்குனி உத்திர திருநாள், அட்டமி நாள் விழா, பெருஞ்சாந்தி பெருவிழா என்று மாதந்தோறும் திருமயிலையில் நிகழும் தெய்வத் திருவிழாக்களை திருஞான சம்பந்தப் பெருமான் பதிகத்தில் பதித்துப் பாடியுள்ளார். கற்றார்கள் ஏத்தும் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் திருப்பதிகத்தை நாமும் கேட்டு நலம் பெறுவோம்.
மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான். மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான். கட்டிட்டம் கொண்டான் கபாலி மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு ஒட்டிட்ட பண்பில் உருத்திர பல்கணத்தார்க்கு ஒட்டிட்ட பண்பில் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே. ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். ஏ மைப்பயந்த உண்கண் மடநல்லார் மாமயிலை மைப்பயந்த உண்கண் மடநல்லார் மாமயிலை மைப்பயந்த உண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் மைப்பயந்த உண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கைப்பயந்த நீற்றான் கபாலி மைப்பயந்த உண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே. ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். ஏ வளைக்கை மட நல்லார் மாமயிலை வண்மருகில் வளைக்கை மடநல்லார் மாமயிலை வண்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் வளைக்கை மடநல்லார் மாமயிலை வண்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள்.
தளத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் தளத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே. தளத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே. போதியோ பூம்பாவாய் விளக்கீடு காணாதே. போதியோ பூம்பாவாய். ஏ ஏ ஊர்திரை வேலை உலாவும் உயர் மயிலை ஊதிரை வேலை உலாவும் உயர் மயிலை ஊர்தரு வேல் வல்லார் பொற்றங்கொள் சேரிதனில் கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தார். கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் ஆதிரை நாள் காணாதே. ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். ஏ மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெய்ப்பூசும் ஒன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும். நெய்ப்பூசும் உன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே. தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். ஏ மடல் ஆர்ந்த தெங்கின் மயிலையார் மடல் ஆர்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டுக் கண்டான். மடல் ஆர்ந்த தெங்கின் மயிலையார் மாசிக் கடலாட்டுக் கண்டான். கபாலீச்சரம் அமர்ந்தான். அடல் ஆன் ஏறு ஊரும் அடிகள் அடல் ஆன் ஏறு ஊரும் அடிகள் அடிபரவி நடமாடல் காணாதே. அடல் ஆன் ஏறு ஊரும் அடிகள் அடிபரவி நடமாடல் காணாதே பொதியோ பூம்பாவாய். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள் ஒலிவிழா காணாதே.
பொதியோ பூம்பாவாய். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள் ஒலிவிழா காணாதே பொதியோ பங்குனி உத்திர நாள் ஒலி விழா காணாதே பொதியோ பூம்பாவாய். ஒலி விழா காணாதே பொதியோ பூம்பாவாய். ஆனனா. தன்னார் அரக்கன் தோள் சாய்த்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். தன்னார் அரக்கன் தோள் சாய்த்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். பண்ணார் பதினன் கணங்கள் தம் அட்டமினாள் பண்ணார் பதினன் கணங்கள் தம் அட்டமினாள் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர் மேல் நான் முகனும் நாரணனும் றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம். கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான் பொற்றாப்பு காணாதே.
பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். உறிஞ்சாய வாழ்க்கை அமனுடையை போர்க்கும் இரும் சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் உறிஞ்சாய வாழ்க்கை அமனுடையை போர்க்கும் இரும் சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான். கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாதே பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். ஏ ஏ கானமர் சோலை கானமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை. கானமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை. பாட்டாகச் செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லாரும் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்தவரோடும் வான சம்பந்தத்தவரோடும் வாழ்வாரே. ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்தவரோடும் வாழ்வாரே.